மழை வர பேஞ்சிட்டு இருக்கு, அதெல்லாம் எடுக்க முடியல. நாங்கள் இது வந்து கண்டினியூ பண்ணுறோம்.
அதாவது இது லைட்டா எங்களோட குட்டி ஹனிமூன். இளநீ சீவ போறேன், இங்க பாருங்க.
வந்து குடிக்கலான்னு நிறைய பேர் இறங்கியிருக்கோம். நிறைய பேர் இல்லை, வந்து ஒரு ஆள். கீழே போயிட்டு மங்கி ஃபால்ஸை பார்த்துட்டு எனக்கு காது அப்படியே அடிச்சிச்சுங்க.
ஒரே மயம்.
நிறைய பேருக்கு வந்து ஹில்ஸ் நான் மேலே ஏறினா காது அடைக்கும். வியூவை பார்த்தா உங்களுக்கு தெரியும் எப்படி இருக்குங்க வியூ எல்லாமே பார்க்கறதுக்கு.
தூக்கு தூக்கு.
ஹாய் காய்ஸ், நாங்கள் தான் உங்கள் Tom&Jerry couples.
எங்கே இருக்கோன்னு பார்க்குறீங்களா? ஆக்சுவலாக இது சென்னையில் கோயம்புத்தூர் வந்திருக்கோம். யாருக்கும் எந்த அனௌன்ஸ்மெண்ட்டும் நாங்கள் கொடுக்கல. இப்போ நாங்கள் எங்கே போகிறோன்னா, எங்கே போகிறோம்?
எங்கே போகிறோமா?
இது ஒரு vlog தான், நல்லா என்ஜாய் பண்ணுற vlog. ஒரு இடத்துக்கு போகிறோம் குளிக்கிறதுக்கு தான். அந்த இடம் பேர் தெரியல தானே? தெரியல, எங்களுக்கு தெரியல. கூட்டிகிட்டு போகிறாங்க, யார் கூட்டிகிட்டு போகிறாங்கன்ட்டு ஃபுல் vlog பார்க்கும்போது தெரியும்.
ஃபுல்லாக உங்களுக்கு தெரியும் பார்க்கும்போது.
நாங்கள் இப்போ கோயம்புத்தூரில் தான் இருக்கோம். கிளைமேட் செம்மையாக இருக்குது. சென்னையை விட இங்கே கொஞ்சம் கூலிங்காக தான் இருக்குது.
ஏன்னா பக்கமே ஊட்டின்றாங்க நிறைய பேர். இங்கேருந்து கொஞ்சம் தூரம் தான் ஊட்டி அப்படின்னு. ஆனால் அந்த கிளைமேட் இங்கே அப்படியே காமிக்குது ஒரு மாதிரி இருக்கும். மார்னிங் டைம்ல ரொம்ப குளிருது. ஏன்னா சென்னையிலாம் செம்ம வெயில் அடிக்கும், ஆனால் இங்கெல்லாம் செம்மையாக குளிருது.
சூப்பராக இருக்குது. நேரத்துக்கு குளிச்ச மாதிரி இருக்கும். இங்கே அப்படியே கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது ஃபேஸ்லாம். சரி, நாங்கள் இப்போ வந்து கார் ஏற போகிறோம். அடுத்த கிளிப்ஸில் கண்டினியூவாக பார்க்கலாம் எங்கள் கூட யாரெல்லாம் வராங்கன்ட்டு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கார் வந்து ஏறியாச்சு.
இல்ல
இப்போ தெரியும் யார் யார் இருந்து கூட வராங்க அப்படின்ட்டு.
என்ன இப்படியே திரும்புமா?
அப்படி திருப்புவோமா?
ஆமா. இல்ல இல்ல, அந்த பள்ளம் இருந்துச்சு, அதனால நாங்க வெளியில ஒரு வேலை வந்து.
இந்த இவங்க தான் எங்களை கூப்பிட்டு போகிறது.
ஆமா,
ஏன்னா எங்களுக்கு வழி தெரியாது. இவங்க தான் எங்களை கூப்பிட்டு போகிறாங்க.
எனக்கு வழி தெரியாது, மேப் போட்டு தான் போகணும்.
இந்த பொண்ணு தான் எங்களை கூப்பிட்டு போகுது.
எனக்கும் வழி தெரியாது, இவங்க தான் சொல்லணும்.
ஓகே, நம்ம வந்து அங்கே போயிட்டு
கண்டிப்பா நிறைய ஃபன் இருக்கும். வாங்க பார்ப்போம்.
பண்ணு வந்து இவர் தான் மோஸ்ட்லி பண்ணுவான்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. வாங்க அங்கே போயிட்டு அடுத்த கிளிப் பார்ப்போம். ரைட்டு, இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, எங்கேப்பா வந்திருக்கோம்?
பேக்கரிக்கு
பேக்கரிக்கு இல்லை, பேக்கரிக்கு டீ வந்து குடிக்கலான்னு நிறைய பேர் இறங்கியிருக்கோம்.
பேக்கரி
நிறைய பேர் இல்லை, வந்து ஒரு 6 பேர் தான். வாங்க அப்படியே போவோம். கண்ணில் ஒரு மாதிரி இருக்கா?
அவங்க ஃபர்ஸ்ட் காஃபி குடிக்கும் போதே ஆரம்பிச்சுட்டாங்க. நான் தான் பார்த்தேன்ல.
நம்ம காஃபி குடிச்சாச்சு.
காஃபிலாம் குடிச்சிட்டு கிளம்புறோம். கொஞ்சம் பைத்தியம் மாதிரி தான் இருப்பேன். காரணம் என்னன்னா அங்கே போய் குளிக்க தான் போகிறோம். ஸோ
அதெல்லாம் வந்து அதெல்லாம் ஓகே. வாங்க நம்ம அடுத்த கிளிப்பில் போய் பார்ப்போம்.
எங்க கூட இருக்கவங்க எல்லாம் ஆலியா ஆலியா
அது என்ன இடம் சொன்னாங்க? என்ன இடம் அது? பொள்ளாச்சி. ஆலியாவா? ஆலியா இல்லை, ஒரே நிமிஷம். பொள்ளாச்சின்னு சொன்னாங்க.
தெரியல, பொள்ளாச்சி சைடு போனோம்.
பொள்ளாச்சி சைடில் வந்துட்டு சம்திங் ஃபால்ஸ் மாரி அப்படின்னாங்க. வாங்க அந்த வியூவை போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. நானும் போனதில்லை, வாங்க போய் பார்ப்போம்.
நாங்கள் வந்து அந்த இடத்துக்கு போயிட்டுருக்கோம். இங்கேருந்து பார்க்க வியூவே செம்மையாக இருந்தது. இதெல்லாமே எனக்கு பழக்கப்பட்டது தான். டாம்க்கு தான் ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த இடம்லாம். இந்த லொக்கேஷன்லாம் பார்த்துட்டு வீடியோ பண்ணணும், ரீல்ஸ் பண்ணணும்னு தான் ஆசையாக இருந்தது. பட் அங்கே எதுவும் பண்ண முடியாது. ஸ்ட்ரெயிட்டாக லொக்கேஷனுக்கு போயிடலான்னு போயிட்டோம்.
கிடைக்கும் நம்ம கண்ணுக்கு சிக்கும், அழகா சிக்கும்.
நான் புளிய பார்க்கணும்.
ஒரு ஹில்ஸ் ஏறுதா இது பார்த்து.
திடீர்னு புலி என்னம்மா பண்ணுவீங்க?
புளிய பார்க்கணும், சிறுத்தைய பார்க்கணும்.
புலி தெரியல, அதான் கேக்குறேன்.
புலி சிறுத்தைலாம் ஆபத்து தான்.
ஏறுவீங்களா?
மத்த விலங்குங்க கூட இது எதுவும்
ஏத்திக்கலாம்.
அப்புறம் யானைய பார்க்கணும்.
அடிக்காது. கார் அடிச்சிட்டு போயிடும்.
ஆடவா?
யானைய பார்க்கணும்.
யானை கூட துரத்திட்டு தான் வரும்.
அப்புறம் ஒன்றும் சொல்ல மாட்டேங்க, நிப்பாட்டலாம்.
இதுல வந்து தாவிராதீங்க யாரும், பயமா இருக்கு.
ஏன் என்னாச்சு?
நாங்கள் மலை மேலே போயிட்டுருக்கோம். அந்த நிறைய பெண்டு மாதிரி போயிட்டே இருந்தது. போகிற வழியில் ஒரு சம்பவம் பார்த்தோம். அது என்னென்னு நெக்ஸ்ட் கிளிப்பில் பாருங்கள். அதாவது ஆக்சிடெண்ட் ஆகி அந்த இடத்துல வந்து தடை போட்டு வச்சுருந்தாங்க. அதை பார்த்தோன்னே கொஞ்சம் பயமாக இருந்தது. நாங்கள் இப்போ எங்கே இருக்கோம்னா ஏதோ வால்பாறையா அந்த இடத்துக்கு வந்து மலை மேலே இருக்கோம்.
பாருங்க, மலையில இருக்கும். இங்க பாருங்க, வியூவை பார்த்தா உங்களுக்கு தெரியும் எப்படி இருக்குங்க வியூ எல்லாமே பார்க்கறதுக்கு.
தூக்கு தூக்கு. நாங்கள் வந்து மங்கி ஃபால்ஸ்க்கு வந்தோம். ரூட்டு மாதிரி வந்துட்டோம். ஸோ இங்கே ஃபால்ஸ் இல்லைன்ட்டு மறுபடியும் கீழே இறங்க போகிறோம்.
இப்படி விட்டா 30 கிலோமீட்டர் தாண்டி தான் ஃபால்ஸ்ன்னு சொல்கிறாங்க. கீழே போயிட்டு மங்கி ஃபால்ஸை பார்த்துட்டு எனக்கு காது அப்படியே அடிச்சிச்சுங்க.
ஒரே மய
நிறைய பேருக்கு வந்து ஹில்ஸ் நான் மேலே ஏறினா காது அடைக்குன்னு சொல்லுவாங்க. காது ரொம்ப அடிச்சு போச்சு. பாருங்க, வியூவை பாருங்களேன், தெரியும் உங்களுக்கு வியூ பார்த்தாலே.
எனக்கு வாமிட் வர மாதிரி இருக்கு. ஒரே பெண்டு பெண்டா ஏறி இறங்கி
நிறையா அங்கே பாருங்க, எவ்வளோ நம்மளே யூடியூப் நிறைய பேர் இருக்காங்க. இங்கே பாருங்க, அது ஒருத்தர் இருக்காங்க, அங்கே ஒருத்தர் இருக்காங்க யூடியூபர்ஸு. பார்க்கவே சூப்பராக இருக்குது வியூ. இங்கே பாருங்களா, நல்லா இருக்கு வியூ பார்க்கவே.
இது வழி மாறி வந்துட்டு பீத்தின்னு இருக்கிறோம்.
எல்லாருமே அந்த கஷ்டம் தான். ஓகே, நல்ல வேலை சாப்பிடாம வந்து பெரிய விஷயம். ஒரு டீ மட்டும் குடிச்சுங்க. சாப்பிட்டு இருந்தோம்னு வச்சுங்களேன்,
வயிற்று பெரட்டுது எனக்கு மலை மேலே ஏறி வந்தது.
நீங்கள் சாப்பிட்டுருந்தா கண்டிப்பாக இன்னும் அவ்வளோதான்.
ஆக்சுவலாக இந்த ஊர் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனால் எனக்கு இது மாதிரி இடத்துக்குலாம் போய் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. டாம்க்கு இல்லை, நான் நிறைய இந்த மாதிரி மலைக்கு போயிருக்கேன். எங்கள் ஊர்லாம் வந்து ஒசூர் சைடு தானா, கர்நாடகா பார்டராக, கர்நாடகாவுக்குலாம் போயிருக்காங்க. மாதேஸ்வர மலை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இருக்குது. நான் அங்கெல்லாம் இருக்கேன். இதுக்கு டாமுக்கு நியூ எக்ஸ்பீரியன்ஸ் தானேப்பா.
ஆமாம், எங்கள் வியூ மட்டும் பாருங்களா, பாருங்க வியூ பாருங்க.
ஸோ ஜூம் பண்ணால் கிட்டே இருக்க மாதிரி இருக்குது.
அப்புறம் தான் இதுதான் லாஸ்ட்டு
இங்க பாருங்க ப்ரோ, சவுண்ட் கிளியரா இருக்கும் ப்ரோ.
பாருங்க.
கிளியரா இருக்கா? நாய்ஸ் கேட்காது அவ்வளவா.
இங்கேருந்து ஒரு படிக்கட்டு வச்சா இறங்கி போயிடலாம்.
எங்க ப்ரோ ஏதோ சொல்றாங்க.
ஏதோ ஆகி போச்சு உங்க ரெண்டு பேருக்கும்.
ரெடி 3.
3 2 1 கோ.
ரஞ்சித் மாமா, I love you.
Ranjith மாமா,
மாமா, மாமா, உங்களை ரொம்ப பிடிக்கும்.
ரஞ்சித் மாமா சைடுல இருக்கா, நீ என்ன அங்க பார்த்து லவ் சொல்றீங்க?
நாங்க வந்து கம்பங்கூழ் குடிக்க போறோம். டாம்க்கு கம்பங்கூழ்னா என்னன்னே தெரியாதான். இது மோர் இருக்கு. நான் கம்பங்கூழ் கேட்டேன். வெறும் கம்பங்கூழ். கம்பங்கூழ்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். குழந்தையில குடிச்சேன் எங்க ஊர்ல. அதுக்கப்புறம் குடிக்கல. இந்த சைடிஷ் எல்லாமே இந்த சைடு
இதுதான் கம்பங்கூழா?
இந்த கேள்வியில அவனாவது பார்த்தானா அவனே கமெண்ட் பண்ணுவான்.
இல்லை ப்ரோ, எனக்கு
தெரியாது.
இது
சைஸ் விட்டு வந்துட்டீங்க.
எப்படி இருந்துச்சு ப்ரோ?
நான் தான் ப்ரோ கேட்கணும்.
கூழ் மாதிரி இருந்துச்சு.
இல்லை, நான் சாப்பிட்டுட்டேன், நல்லா இருந்துச்சு.
அதான் எங்களுக்கு
உங்களுக்கு
கூழ் மாதிரி இருந்துச்சு.
சூப்பரா இருந்துச்சு.
ஏதோ சொன்னாங்க, பேர் சொன்னீங்க.
கம்மங்கூழ்.
ஆ, கம்பங்கூழ்.
கம்மங்கூழ்,
எங்களுக்கு கம்மங்கூழ், அவருக்கு கேப்பக்கூழ்.
ஆ,
இல்ல,
ரவக்கூழ்.
ரவக்கூழ்.
ரவக்கூழ். ரவக்கூழ்.
ரவக்கூழ்.
கம்மங்கூழ் மோர்.
நீங்க எல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக சொல்றீங்க. எனக்கு வெறும் கூழ் தான் தெரியும் ப்ரோ.
கம்மங்கூழ்ல
மோர் ஊத்தி அதுல வெங்காயத்தை போட்டு கலக்கி கொடுத்தாங்க.
எப்படி உன் சாம்பார்ல மீன் போட்ட மாதிரி
உங்க டிஃப்ரெண்டாக ஏதோ பண்றாங்க அவங்க. சரி ஓகே, அப்புறம் அப்படி போலாமா?
குழம்பு கேட்டதுக்கே அப்படிதான் சொன்னாயா.
போலாம் போலாம்.
பல்லு போகுது.
அப்புறம் வந்துட்டு எங்க வந்திருக்கோம் அப்படின்னா இளநீர் குடிக்க அப்படியே வந்திருக்கோம். இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, ஜெரிய பாருங்களா.
நானும் ஒரு பறவை விளையாட்டிட்டு அந்த
உங்களுக்கு இளநீ வேணும்?
இளநீ தூக்கிட்டு ஊரை விட்டு ஓடும்.
என்னது இப்படியா?
இந்த புள்ள எங்கேயாச்சும் போச்சுன்னா ஏதாவது தூக்கிட்டு போயிருது. இங்க பாருங்க, இளநீ தூக்கிட்டு போகுது.
என்னதான் திட்டாரு.
சரி, இளநீர் வேணுமா?
இளநீ சீவ போறேன், இங்க பாருங்க.
என்ன அறிவு பாருங்க.
இளநீ சீவ. ஆனா இளநீ என்ன எடுத்துட்டு
சரி
அது அடுத்த வருஷம் கேட்பது நீ தான் சாம்பியன்.
இல்ல இங்க வாயா.
இளநீ ஒண்ணும் இல்ல, இளநீ சீவிட்டேன், ஷார்ப்பா இல்ல, அதனால அங்க கொடுத்து வெட்ட போறேன்.
ஓ ஆ சூப்பர். வாங்க முதல்ல குடிப்போம் இளநீர். அப்படின்னா ரொம்ப மொக்க போட்டு பேசுறா. இளநீர் குடிப்போம் வாங்க.
அண்ணா மங்களூர்ல இவங்க ஒரு ஏழை வாங்கிட்டு வந்தாங்கன்னா பாத்தீங்கன்னா சரி உள்ள
இது இப்போ எங்க இருக்கோம்னா திருமூர்த்தி மலையில இருக்கோம். ஆலியார் டேம் வந்து க்ளோஸ்டு சொல்லிட்டாங்க. ஸோ வேற இடத்துக்கு வந்திருக்கோம், திருப்பூர்ல.
போன சுத்தமாக இருக்கும், கொஞ்சம் நாய்ஸ் கம்மியாக தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நாங்கள் உள்ள டேம் உள்ள போயிட்டு நாங்கள் எல்லா விஷயத்தையும் கிளிப்ஸ் எல்லாமே காமிக்கிறோம், ஓகேங்களா?
ஆட வச்சுட்டே இருக்காங்க. எங்க பாருங்க,
லூசுன்னு பார்த்தா ஃபர்ஸ்ட் லூசு தான் போறாங்க பாருங்க. பக்கத்துல பேக்ல சத்தம் கேட்கறது யாரும் டான்ஸ் மேடமே.
பயங்கரமா கவர் ஆகுது,
இங்க பாருங்க, அவங்க அதுக்கு மேலே நல்லா
பேக பிடிக்கிட்டு போக போகுது.
பயங்கர என்ஜாய்மெண்ட்.
ஃபுல்லா என்ஜாய்மெண்ட்டாக போயிட்டு இருக்கோம் எல்லாருமே. எங்க பாருங்க,
நம்ம ஊர்ல எப்படி
புள்ளைங்க புள்ளைங்க, நீங்க கேர்ள்ஸ் புள்ளிங்க புள்ளைங்க அவ்வளோதான் புள்ளிங்க.
புள்ளிங்க புள்ளிங்க புள்ளிங்க
தலையில அடிப்பாங்க அவரு.
இப்படியா?
ப்ரோ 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 எப்படி ப்ரோ?
இங்க பாருங்க, இது எவ்வளவு தூரம் போகுது?
சென்னை பீப்புள்ஸா மாறி
நாங்க வந்து மலை ஏறுறோம்.
நான் ஏறுறோம் மலை இப்ப படிதான் ஏறுறோம்.
மலை எல்லாம் ஒண்ணுதான். இங்க ஆட்டுக்குட்டி, குரங்கு குட்டி, மாடு குட்டி, அணில் குட்டி, எல்லா குட்டியும் இருக்கு. எங்க கூட ஒரு குரங்கு குட்டி வருது.
யானை குட்டி போகுது பாரு. மேல அவரு
இந்த குரங்கு குட்டி தான், காட்டுங்க இந்த குரங்கு.
வந்தாச்சு.
நாங்க வந்து இப்ப எங்க இருக்கோம்னா திரும்ப
கீழே பார்த்தா தெரியும் உங்களுக்கு ஆட டான்ஸ் ஆடுங்க எல்லாருக்குமே. இங்க ஜரி தான் வந்து ரொம்ப இங்க பாருங்க, வியூ பாருங்க, பார்த்தாலே தெரியும்.
இப்படி காட்டு, இப்படி காட்டு.
இங்க பாருங்க,
செம்ம சில்லுன்னு இருக்கு, மழையும் பெய்யுது. நான்
மழையும் இங்க வாயா, தெரியும் ரொம்ப. இங்க பாருங்க, ரொம்ப வாழாடுறாங்க. பாருங்க, நல்லா இருக்க வியூ பாயிண்ட். ஜாலியாக என்ஜாய் பண்றேன். ஹாப்பியா இருக்கியா?
செம்ம ஜாலியா இருக்கு. ஆனா என்ன கொஞ்ச நேரத்துக்கு துரத்தி விட்டுருவாங்க, இங்க வெளில வருமா.
ஆமா,
ஸோ நாங்க நல்லா என்ஜாய் பண்றோம். கிளிப்ஸ் தான் நிறைய எடுக்க முடியல, ஃபோன் வெளியே எடுக்கல.
ஏன்னா மழை வர பேஞ்சிட்டு இருக்கு, அதனால எடுக்க முடியல. நாங்க இது வந்து கண்டினியூ பண்றோம்.
அதாவது இது லைட்டா எங்களோட குட்டி அனிமோன், குட்டி அனிமோன். பட் போகும்போது அப்டேட் கொடுக்குறோம்.
பாருங்க, ஒருத்தர் மேல போயாச்சு.
நாங்க எங்கிட்ட வர, ஹே உள்ள ஓடி உள்ள ஓடி.
இங்க பாருங்க, எவ்வளவு பயப்படுறாங்க பாருங்க. வாரமே இல்லைங்க, இவ்வளவு தாங்க கம்மி.
ஏங்க ஏன் ஜானுவை கொண்டு போய் அங்க குளிப்பாட்டலாம்னு சொன்னா பிரெக்னண்டா இருக்காங்கன்னு சொல்லிட்டு அங்க விடல. அதனாலதான் இங்கேயே வச்சுட்டு ஜாலியா மூணு பொண்ணுங்களை இங்கே விட்டு நாங்க மட்டும் மேல போய் ஜாலியா குளிச்சுட்டு வந்துட்டோம்.
இங்க பாருங்க,
நானும் தானே வந்தேன்.
ஒருத்தர் அங்க பாருங்க நின்ட்டாங்க, மேல போயிட்டாங்க. சரி ஓகே,
நான் நீச்சல் அடிக்கிறேன், நான் நீச்சல் அடிக்கிறேன்.
சரி ஓகே, நாங்கள் பிளாக் மட்டும் கண்டினியூ பண்ண முடியல. நாங்கள் அப்படியே ஜாலியாக விளையாண்டுட்டு
இன்னும் கொஞ்சம் கண்டினியூ பண்றோம்.
ஓகே இல்லாம விளையாட போறோம்.
நாங்க இப்ப விளையாட போறோம்.
வந்து குளிச்சுட்டு வெளியே வந்தாச்சு.
குளிச்சுட்டு மழையில நனைஞ்சிட்டு பஜ்ஜி, காஃபி, பக்கோடா எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
பாருங்க, பேக் சைடு தான் வெளியே வந்தாச்சு. என்ன ரீசன்னா
இந்த கார்ல தான் நாங்க வந்தோம் அப்படி சொல்ல மாட்டோம், நாங்க வேற கார்ல வந்தோம்.
யார் அந்த பக்கம் இருக்கு. என்ன ரீசன் சீக்கிரமா வெளியே வந்துட்டேன்னா, ஒரு காலிங் பில்லுமே அடிக்கிறாங்க.
காலிங் பெல்லில அலாம்,
பயண்டு இருந்துருங்க, பஸ் வருதுங்க பேக் சைடுல. காலிங் பெல்லு மாரி அடிச்சிருக்காங்க. அது என்னன்னா, மழை வந்ததும் மேலே அந்த ஹில்ஸ்ல தண்ணி ஊற்றுனோம், வெள்ளம் தண்ணி ஸ்பீடாக வரனால வெள்ளம் வந்துடும் சம்திங் சொல்லியிருக்காங்க.
அதுல வந்து வெள்ளம் வருதான்.
அதை பாதி பேர் வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. சரி, நாங்களும் அப்படியே எல்லாம் வெளியே வந்தாச்சு. ஸோ ஒரு வழியாக வந்து
இப்போ நாங்க வந்து மறுபடியும் வீட்டுக்கு போக போறோம்.
எப்படி இருந்துச்சு கோயம்புத்தூர்?
நல்லா இருந்தது.
செம்ம குளிருங்க உண்மையிலே. சில சீரியஸ்லி வேற லெவல்.
இங்கெல்லாம் ஏசியே தேவையில்ல. செம்ம
சென்னையில் வந்து செம்ம வெயில், இங்கே வந்து செம்ம குளிர். ஏன்னா கோயம்புத்தூர் பக்கத்துல ஊட்டினால சரியான குளிர். அது இல்லாமல் வேற மழையும் வந்தது, ஒரு பக்கம் குளிரும் தண்ணி ஒரு பக்கம்.
தண்ணியில நனைஞ்சோம். காலையில இருந்து என்னென்ன சாப்பிட்டோம்? இளநீ, கம்பங்கூழ், அப்புறம் நொறுக்கு தீனி, சிப்ஸு, ஜூஸு, ஸ்லைஸு நிறைய சாப்பிட்டோம்.
அவ்வளோதான். இப்போ வந்து ஜெரி வந்து சென்னைக்கு வந்தவொடனே அவள் தான் படுத்துப்பாங்க, உடம்பு சரியாம பார்த்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
என்ன பண்ணுறது,
சரி ஓகே வாங்க, சென்னையிலேருந்து எப்படியோ
நாங்கள் இப்போ எங்கே வந்திருக்கோம்னா சாப்பிட வந்திருக்கோம். எல்லாமே முடிச்சுட்டு கிளம்பிட்டோம்.
என்ன ஏதோ பேசு.
நல்லா என்ஜாய் பண்ணோம், மழையில நனைஞ்சோம். பிளாக் தான் கண்டினியூ பண்ண முடியல. இப்போ ஸ்ட்ரைட்டாக ஹோம்க்கு வீட்டுக்கு பக்கத்தில் வந்துட்டோம். இப்போ வந்து தோசை கடையில் சாப்பிட்லான்ட்டு எல்லாரும் ஆர்டர் பண்ணி சாப்பிட்றோம்.
இங்க பாருங்க, எல்லாருமே இருக்காங்க. பாருங்க பாருங்க.
ஸோ இந்த vlog வந்து இப்போ முடிச்சுக்கலான் இருக்கேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
மறக்காம அந்த பிள்ளை என்ன தங்க சாரி, இந்த தங்கம் தட்ட, சாரி சாரி சாரி, தங்கம் தட்டுங்க. பாய்.